ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதாவது மகளிர் உரிமைத்தொகை ரிலேட்டடான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான். ஸோ நீங்கள் மகளிர் உரிமைத்தொகைக்கு அப்ளை பண்ணி இது வரைக்கும் உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் தொகை வந்து வரலை அப்படின்ற பட்சத்தில் ஸோ எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறது, ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணி எப்படி நம்ம அந்த ஆயிரம் ரூபாவை ரிசீவ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது, ஸோ நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் வந்து ஆன்லைனில் ரைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ஸ்டேட்டஸ் என்ன, ஸோ அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது எப்படி நம்ம ப்ராப்பராக அந்த குறைத்தீர்வை வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேஎம்யூடி அப்படின்ற வெப்சைட் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்து மகளிர் உரிமை தொகைக்குன்னே சொல்லி அஃபிஷியலாக இதை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ரிலேட்டடாக ஏற்கனவே நம்ம வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ இந்த வெப்சைட்டில் நம்ம என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, ஸோ இதில் வந்து நம்ம எப்படி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி, ஸோ இதில் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா குறைத்தீர்வு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அல்லது உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறிய அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் எது வேணாலும் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம குறைத்தீர்வு அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது குறைத்தீர்வு தெரிவிப்பவர் விவரம் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அதில் சம் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மேலே ஒரு பாப்பப்பில் ஒரு லைன் வந்து ஸ்க்ரோலிங் ஆகிட்டே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த குறைத்தீர்வு அப்ளி அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். அதாவது உங்கள் முகம், அதாவது ஸ்டாலினுடன் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற கேம்ப் மூலமாக நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த குறைத்தீர்வில் வந்து உங்களுக்கான சரியான சொல்யூஷன்ஸ் வந்து கிடைக்கும். அவங்க மட்டும்தான் இதில் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ மற்றவங்க அப்ளை பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட் டைம் வந்து கேம்ப் வைக்கும்போது அப்ளை பண்ணவங்க இதில் வந்து யூஸ் பண்ணி உங்களுடைய சப்ஜெக்ஷன்ஸை வந்து தெரிவிக்க முடியாது அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த கேம்பில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ தாராளமாக இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். இதில் விண்ணப்பத்தார் பெயர், குடும்பத் தலைவருடைய பெயர், கைபேசி எண், குடும்ப அட்டை எண் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு குடும்ப அட்டை எண், மொபைல் எண்ணும் கரெக்டாக என்ட்ரு பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணாலே போதும். ஸோ ஏற்கனவே இந்த குறைத்தீர்வு வந்து அப்ளை பண்ணவங்க இந்த கைபேசி எண்ணில் குறைத்தீர்வு விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டது, குறைத்தீர்வு விண்ணப்பம் பரிசீலனையில் உள்ளது அப்படின்ட்டு இருக்குது. அதாவது ப்ராசஸில் தான் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நீங்கள் வந்து உங்களுடைய அப்ஜெக்ஷன்ஸை வந்து நீங்கள் சஜெக்ஷன்ஸை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதை வந்து நாங்கள் பரிசீலிச்சுட்டு உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன முடிவு அப்படின்றத நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம் அப்படின்றது தான் இந்த மெசேஜஸில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, ஸோ உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத இந்த ஸ்டேட்டஸ் மூலமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஜஸ்ட் இந்த பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும் நீங்கள் கொடுத்து ஸோ இப்போ வந்து உங்களுக்கு அதிகமான இன்கம் இருக்குது, அதனால தான் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லி மெசேஜ் வந்தது அப்படின்னா நீங்கள் அது ரிலேட்டடான ஒரு ப்ரூஃபை அல்லது இன்கம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் இதோட கீழே அட்டாச்மெண்ட் ஃபைல் இருக்கும். ஸோ அதோட நீங்கள் ஆட் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அந்த இஷ்யூஸ், ஸோ எந்த இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்களோ அது ரிலேட்டடான டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். அல்லது ஸோ அந்த டீட்டெயில்ஸை வந்து கரெக்டாக டைப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா என் பேர் நந்தினி, நான் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்து இருந்தேன். ஸோ இந்த ஃபார்மேட்டை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்து இருந்தேன். மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் மகளிர் உரிமைத்தொகை கடந்த டிசம்பர் மாதத்தில் எனக்கு கிடைக்கவில்லை. எங்கள் குடும்பத்தில் யாரும் அரசு வேலையில் இல்லை, வேறு யாரும் நான்கு சக்கர வாகனம் வைத்தில்லை. என் கணவர் கூலி வேலை செய்து வருகிறார். என் மகன் பள்ளியில் படிக்கிறார். எங்களுக்கு ஆண்டு வருமானம் ரெண்டு லட்சத்துக்கு குறைவாகவே உள்ளது. அதாவது வீட்டில் வாகனம் அல்லது நிலம் எதுவும் இல்லை. அதனால் தயவு செய்து கள ஆய்வு செய்து எங்களுக்கு மகளிர் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாய் உடனடியாக கிடைக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஸோ இந்த சென்டென்ஸை வந்து அந்த குறிப்பு அப்படின்னு, அதாவது டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ அந்த இடத்துல வந்து இந்த உங்களுடைய கண்டென்ட்டுக்கு ஏற்ற போல் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து எரர் மெசேஜ் வந்து உங்களுடைய நீங்கள் வந்து கார் வச்சுருக்கீங்க அல்லது இன்கம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா, ஸோ அது ரிலேட்டடான ப்ரூஃபும் ஸோ அது ரிலேட்டடான கண்டென்ட்டும் நீங்கள் டைப் பண்ணி, ஸோ என்ன அவங்களுக்கு நேரில் பார்த்தா நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ அதை நீங்கள் டைப் பண்ணி அழகாக அந்த குறிப்பில் வந்து என்ட்ரு அட்டாச்மெண்ட் பண்ணாலே போதும். அவங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஸோ டீட்டெயில்ஸை வெரிஃபை பண்ணி உங்களுக்கு நேரில் வரலனாலும் ஸோ உங்களுடைய டெக்ஸ்ட் மூலமாகவே அவங்க உங்களுக்கு அப்ரூவல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வரல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஸ்டேட்டஸையும் நீங்கள் அப்பப்போ செக் பண்ணி.